அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இன்றைய பதிவு கண்திருஷ்டி தோஷங்கள், தீய செய்வினை பாதிப்புகள், எதிரி தொல்லை அறவே இது நீங்குவதற்கு இந்த ஒரு பரிகாரத்தை ஏழு நாட்கள் தொடர்ந்து செய்யுங்க. ஒரு எளிமையான சூட்சமம் தான். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய விஷயம்தான். பரிகாரங்கள் செய்யும் போது நம்ம முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும், தெளிவாக நம்பணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட என்ன இருக்கோ, நம்மளால எதை செய்ய முடியுமோ, யார் சொல்றதுல நமக்கு நம்பிக்கை இருக்கோ, எது சாத்தியமோ அதை நீங்க நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தட்டில் எல்லாம் வாங்கிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு பத்து பொருள் சொல்றேன், அதுல ஒரு பொருள் இல்லைன்னா அவங்க மனசு முதல்ல என்ன தெரியுமா நினைக்கும், இந்த ஒரு பொருள் இல்லாதனால நம்ம நினைச்சது நடக்காம போயிருமோ அப்படின்னு நினைக்கும். அப்படி நினைக்கவே நினைக்காதுங்க. மீதி ஒன்பது பொருள் இருக்கு இல்லையா, இதை வச்சு என்னுடைய காரியத்தை நான் கரெக்டாக முடிச்சிருவேன் அப்படின்னு மனதார தெய்வத்தை நம்பி ஒரு விஷயத்தை செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்கும். இன்றைய பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். ஒருவருக்கு எதிராக செயல்படும், அதாவது கெடுதலை தரக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பவுலில், கண்ணாடி பவுலில் கல்லுப்பு எடுத்துக்கணும். இந்த கல்லுப்பு ரெண்டு விஷயத்துக்குமே யூஸ் ஆகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஆற்றலை கொண்டு வர்றதுக்கும் கல்லுப்பு யூஸ் ஆகும், வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தியை வெளியில் கொண்டு போகிறதுக்கும் யூஸ் ஆகும். இந்த கல்லுப்பை ஒரு கண்ணாடி பவுலில் எடுத்துட்டு உங்கள் வீட்டுடைய நடுப்பகுதியில் போய் உக்காந்துக்கோங்க. ஹாலுடைய நடுப்பகுதியில் போய் உக்காந்துக்கோங்க. ஒரே ஒரு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. காம்போடு இருக்கணும், நல்ல வரமிளகாயாக இருக்கணும். எடுத்துட்டு போய் உக்காந்துட்டு உங்கள் எதிரி யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க பெயரை மூன்று முறை அந்த வரமிளகாய் கையில் வச்சுட்டு உச்சரிங்க. இன்னொரு முக்கியமான குறிப்புங்க, இந்த விஷயத்துக்கு உங்களுடைய அக்கம் பக்கத்து சண்டை, சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் வந்து அவன் வந்து உருப்படாமல் போட்டோம் அதுக்காக செய்கிறேன்லாம் செய்யக்கூடாது. மன ரீதியாகவோ பண ரீதியாகவோ நீங்கள் யாரால பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு உங்கள் ஆள் மனசு சொல்லுதோ அவங்களுடைய பெயரை அந்த வரமிளகாயை கையில் வச்சுட்டு ஸ்தம்பய ஸ்தம்பய அப்படின்னு சொல்லணும். இப்போ நான் சொன்ன இந்த வார்த்தையை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இல்லை எனக்கு அப்படியெல்லாம் யாருமே கிடையாதுங்க, ஆனால் எனக்கு வந்து வேறு யாராலையாவது, பேரே தெரியாது, யாராலையாவது ஏதாவது பாதிப்பு இருக்குமோ அப்படின்னு நான் என் மனசுக்குள்ளே நினைக்கிறேன், அவ்வளோதான் அப்படிங்கிறவங்க வரமிளகாயை கையில் வச்சுட்டு ஸ்தம்பய ஸ்தம்பயங்கிற வார்த்தையை மட்டும் சொல்லுங்கள், யாரையுமே நினைக்க வேண்டாம். இல்லைங்க எனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு நினைக்கிறேன், அதற்காக செய்யலாமானா நீங்கள் அந்த வரமிளகாய் கையில் வச்சுட்டு உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அது இந்த பிரபஞ்சத்தின் சக்தியால் நல்ல ஆற்றல் என் வீட்டில் பெருகி என்னுடைய தேவைகள்லாம் பூர்த்தி ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த வரமிளகாயை காம்பு வெளியில் தெரிகிற மாதிரி கல்லுப்புக்குள்ளே நல்லா சொருகிட்டு, காம்பு மட்டும்தான் வெளியில் தெரியணும், அதை மாதிரி நல்லா சொருகி உங்கள் வீட்டு வரவேற்பறையில், அதாவது ஹாலில் எல்லாரும் பார்க்கும்படியான இடத்துல வச்சுருங்க. பார்க்கும்போது உங்ககிட்ட கேட்பாங்க என்ன என்னன்னு கேட்டால் ஒரே விஷயத்தில் சொல்லிடுங்க, நல்ல ஒரு ஆற்றல் வர்றதுக்காக வச்சுருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிடுங்க. நீங்கள் எதுக்காக செஞ்சீங்க, யார் நினச்சிட்டு செஞ்சீங்க, அதை மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
இதை மட்டும் செஞ்சு வச்சுருங்க. அடுத்த நாள் மறுநாள் காலையில் எழுந்துச்சோன்னா இந்த வரமிளகாயை மட்டும் எரிச்சிட்டு மறுபடியும் கல்லுப்பை எடுத்து வச்சு அதே மாதிரி இன்னொரு வரமிளகாய் எடுத்து வச்சு வந்து நீங்கள் இதே மாதிரி செய்யணும். கல்லுப்பை வந்து நீங்கள் மாற்ற வேண்டியதில்லை. வரமிளகாய் மட்டும் டெய்லி வந்து நீங்கள் எடுத்து கற்பூரம் போட்டு அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி எரிச்சிருங்க. ஒன்பது நாள் முடிந்த பிறகு அந்த கல்லுப்பை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல தண்ணீர் ஊற்றி கரைச்சி அப்புறப்படுத்திடலாம். இதை வந்து நீங்கள் மாதம் முழுக்கவே தொடர்ந்து செய்யலாம். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆற்றல் பெருகிக்கிட்டே இருக்கும். நான் குறிப்பாக சொல்கிறது ஒரு ஏழு அல்லது ஒன்பது அல்லது ஒரு பதினோரு அந்த நாட்கள் மட்டும் வந்து குறிப்பாக தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆற்றல் சக்தி பெறுகிறத உங்களால் நிச்சயமாக உணர முடியும். தெய்வம் இல்லாத வீட்டுக்கு கூட கண்டிப்பாக தெய்வம் வந்து சேரும். தெய்வ சக்தியே இல்லைங்க எங்கள் வீட்டில் அப்படிங்கிறவங்க இதை செஞ்சீங்கன்னா தீவினை சக்திகள்லாம் வெளியில் போயிடும், தெய்வ சக்திகள் உள்ளே வர ஆரம்பிக்கும். இந்த எளிமையான சூட்சும பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் பிரத்யேகமாக உங்களோட பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.